உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய வெல்ல அடை. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது it's an excellent recipe. இந்த மாதத்துக்குனே உள்ள ஸ்பெஷல்னு கூட சொல்வேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மணி நேரம் இப்போ ஊற வைக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணின பிறகு இது போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே ஒன் ஹவர் ஊற வேண்டியது தான். அது வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஆயாச்சு. இப்போ நல்லா ஊறிருக்கு. இந்த ஊறின அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் எந்த தண்ணியில் ஊற வச்சோமோ அந்த தண்ணியெல்லாம் களைஞ்சு அப்படியே எடுத்துட்டு இப்போ இந்த அரிசியை தண்ணி போக இந்த அரிசியை தான் மை போல் அளவாக தண்ணி விட்டு, இப்போ ஒரு டம்ளர் நான் வந்து அரிசி எடுத்தேன். அந்த அரிசிக்கு வந்து இது போல் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை ஒரு கா டம்ளருக்கும் குறைவான தண்ணியில் மை போல் அரைக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தது எந்த டம்ளரில் நாம் ஒரு அரிசியை எடுத்தோமோ அதே டம்ளரில் நல்ல பொடியாக தட்டின வெல்லம் அரை டம்ளருக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி தேங்காய், நல்ல துருவிய தேங்காய் அதையும் எடுத்துக்கணும். மை போல் அரைச்ச மாவில் இந்த வெல்லத்தையும் இந்த தேங்காயும் போட்டு சேர்த்து திருப்ப நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். அப்படி அரைக்கும்போது ஏலக்காய் பவுடர் இருக்கிறவங்க டைரெக்டாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஏலக்காயை தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கிறத இதுக்குள்ளே சேர்த்து இந்த ஸ்டேஜ்லேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு அந்த வெல்லம் அரைச்சி தேங்காய் அரைச்ச பிறகு அந்த மாவோட இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட வெள்ளை அடையோட மாவு, வெள்ளை அடை பேட்டர் அல்லது வெள்ளை அடை மாவு ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நாம் அரைச்சி வச்ச அந்த அடை மாவை இப்படி விட்டு நல்லா மெல்லீசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்படியே நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து கொடுக்கும். அதுக்கு நம்ம நெய்யும் எண்ணெயுமா, that is இந்த சன்ஃப்ளவர் ஆயில் வேணுங்கிறவங்க, இல்லை பியூராக நெய்யவே அப்படியே உருக்கி நாங்கள் வாத்துக்கிறோம் அப்படின்னாலும் அதுவும் ரொம்ப ஸ்பெஷலான விஷயந்தான். இல்லை எங்களுக்கு பியூர் நெய் ஒத்துக்காது உடம்புக்கு அப்படின்னு சொன்னாக்க ஃபிஃப்டி பர்சன்ட் நெய், ஃபிஃப்டி பர்சன்ட் இது போல் இந்த ஃபார்ச்சுனா அந்த மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலாக அது போல் எடுத்து கலந்து லைட்டாக எடுத்து பண்ணிக்கலாம். இது போல் நல்ல மெல்லீசாக அடையாக வாத்து நெய்யை நல்லா உருக்கி எடுத்து வச்சு இது போல் விட்டுக்க வேண்டியது தான். இது போல் விட்டுட்டோம்னா இது ரெண்டு பக்கமும் வெந்து எடுக்கணும். நல்லா திருப்பி விட்டு வெந்து எடுக்கலாம். நம்ம இதை திருப்பி போடலாம்.
இப்போ அடுத்த அடையை நாம் ரெடி பண்ணலாம். எடுத்துட்டு மெல்லிசாக இது போல் வாத்துக்க வேண்டியதான். கல் நல்லா சூடாக இருக்குது, அதனால நாம் இது போல் மெல்லிசாக வாத்துட்டு நெய்யை உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதே போல் ரெண்டு பக்கமும் வச்சு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்து கொடுக்கும். ஸோ உருக்கின நெய்யை விட்டாச்சு. இப்போ இந்த ஒரு சைடு வெந்ததை இன்னொரு சைடும் திருப்பி போடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக எடுக்க வருது, ரொம்ப அப்படியே கோல்டன் கலரில் வருது. திருப்பி இந்த பக்கத்துக்கான கொஞ்சமாக நெய்யை விட்டு நம்ம வாத்து எடுத்துடலாம். அடுத்தது ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு விதம். அப்படி மெல்லிசாக நம்ம எடுத்து வச்சதை விட ஒரு கால் டம்ளர் தண்ணி கூட சேர்த்தா ஒரு நல்ல நீர்க்க வரும் அந்த மாவு. அந்த இதில் இந்த கரைச்ச தோசையெல்லாம் வாக்குறோம்ல, அது மாதிரி இதை வாக்க வேண்டியது தான். இப்போ உருக்கி வச்சிருக்கிற நெய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுடுவோம். நல்ல அருமையாக வந்திருக்கு. ஸோ இந்த பகுதிக்கான இந்த சைடுக்கான நெய்யை எப்போவுமே நம்ம சைஸபிளாக ஒரு இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் நெய் தேவையாக இருக்குது ஒரு சைடுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெய்யை முன்னாடியே that is உருக்கி வச்சுக்கணும். இப்போ அளவான இனிப்பு போதுங்கிறவங்க ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே வெல்லம் கலந்துக்கலாம். இல்லை நல்ல இனிப்பு சுவை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க முக்கால் டம்ளர் அதுக்கு கொஞ்சம் மேலே அல்லது முக்கால் டம்ளர் கூட வெல்லத்தை நல்லா தட்டின வெல்லமாக இருக்கணும். கட்டி வெல்லம்னா உங்களுக்கு அளவு சரியாக தெரிஞ்சுக்காது. ஸோ நல்லா தட்டின வெல்லமாக எடுத்துக்க வேண்டியது தான். அதே போல் அடை அப்படிங்கும்போது இது போல் கொஞ்சம் க that is dosa மாதிரி விசிறி வாத்து அதுவும் செய்யலாம். அல்லது ஓரளவுக்கு மெல்லிசாவும் அடைய எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்பவே மெல்லிசாக பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இது போல் கொஞ்சம் அந்த மாவை தண்ணி விட்டு நல்ல விசிறி வாத்தாக்க மெல்லிசாவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததும் அதே மாதிரி நான் விசிறி வாத்து காமிக்கிறேன் பாருங்க. கார்த்திகை மாதத்தில் தீபங்கள் மட்டும் இல்லை, இந்த வெள்ளை அடையும் ரொம்ப சிறப்பானது, ட்ரெடிஷ்னலானது, ஃபேமஸானது. ஸோ இதையும் அவசியம் செய்யுங்க. ரொம்ப இனிப்பு சுவையோட அருமையாக இருக்கும். அடையின உடனே உப்பு காரங்களாக மட்டும்தான் நினைவுக்கு வரும். பட் அப்படி இல்லாமல் இந்த உப்பு காரமாக இருக்கிறது மட்டுமே அடைங்கிறது இல்லாமல் இனிப்பு சுவையில் மிக சிறந்த டேஸ்ட்டில் ஒரு அடை ரெசிபி நம்ம செய்வோம். இந்த சைட்லேயும் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் போல் நெய்யை விட்டுப்போம். உருக்கின நெய்யை ரெண்டு சைடும் வெந்து அது ஒரு கோல்டன் கலராக மாறும்போது அதோட டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ சூடாக சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டு. ஸோ இது ஆறினாக்க ஸ்டிஃப்னஸ் கொடுத்துரும். ஏன்னா வெல்லம் பச்சரிசி போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதனால நல்லா சூடாக எடுத்த கல்லுலேருந்து எடுத்த உடனே இதை சாப்பிட்டாக்க ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். மொறு மொறுன்னு அப்படியே இந்த அடை அப்படின்ன உடனே உப்பு காரமாக உள்ள அடைக்கு பதிலாக இனிப்பான சுவையில் மிகச்சிறந்த இந்த கார்த்திகை மாத அடையை வந்து நாம் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்காகவும் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நாம் இதுவும் நல்லா வெந்து கொடுத்துருக்கு. அதை அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு ஈ ஈஸியாக்க இது போல் எடுத்து வைக்கலாம். நாம் ஏற்கனவே செய்து வச்சுருந்த அடைகளையும் நாம் இதில் எடுத்துக்கலாம். So everything ready for consumption. அருமையான ஒரு டேஸ்ட்டில் இன்றைக்கி கார்த்திகை மாத இனிப்பு அடை.
கார்த்திகை மாதத்தில் தீப ஒளியினால் நம்மளுடைய வீடுகள் பிரகாசிக்கிறது போல இந்த கார்த்திகை மாத வெள்ளை அடையினால் நம்ம மனமும் மகிழ்ச்சி ஒரு ஹாப்பினஸ்னால் பிரகாசிக்கட்டும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாத வெள்ளை அடைய அவசியம் நம்ம ரெசிபியோட செஞ்சு பார்த்து எல்லாருமே அவ்வளோ ஒரு அந்த ஒரு டேஸ்ட்டை ரியலைஸ் பண்ணுங்கள். ஸோ இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபிகளோட உங்களை அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.